அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஒரு அருமையான ஒரு ஸ்டோரி, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேட்டு பாருங்களேன். என்ன சார் எல்லாமே இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்னு சொல்கிறீங்க, என்ன சார் நீங்களே அளந்து விட்டுக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. ரொம்ப அருமையான ஸ்டோரி, உண்மையிலேயே நடந்தது தான். அதாவது அமெரிக்காவில் வந்து நியூ நியூயார்க் ஒரு ஸ்டேட்டு, நியூயார்க், அதாவது அமெரிக்காவில் ஐம்பது மாநிலங்கள் இருக்குது. அமெரிக்காவோட அந்த அந்த கொடியை பார்த்தீங்கன்னா ஐம்பது ஸ்டார் இருக்கும். ஐம்பது ஸ்டாருக்கு என்ன அர்த்தம்னா ஐம்பது மாநிலங்களை அமெரிக்கா வைத்திருக்கிறது, ஐம்பது மாநிலங்களை கொண்டிருக்கிறது. அதில் நியூயார்க்குன்னு ஒரு ஒரு மாநிலம். அதில் நியூயார்க்கில் துறைமுகம் இருக்குது. சென்னையில் இப்போ துறைமுகம் இருக்குது, தூத்துக்குடியில் துறைமுகம் இருக்க மாதிரி நியூயார்க்கு ஒரு நியூயார்க்கில் ஒரு துறைமுகம் இருக்குது. நியூயார்க் துறைமுகத்துக்கு பக்கத்தில், அந்த நியூயார்க் துறைமுகத்துக்கு பக்கத்தில் ஸ்டேன்னு ஒரு தீவு இருக்குது. ஒரு தீவு ஸ்டேன். அந்த ஸ்டேன் தீவுக்கு பக்கத்தில் மேன்ஹேட்டன் ஒரு தீவு இருக்குது. ஸ்டேன் ஒரு தீவு, மேன்ஹேட்டன் ஒரு தீவு. இது வந்து பெருசாக நீங்கள் நினச்சிக்க வேணாம். இந்த ரெண்டு தீவுக்கு நடுவில் ஒரு மணல் திட்டு இருக்கு. எப்படி பாருங்க, தீவுனா அதை சுற்றி தண்ணி இருக்கணும். அந்த தண்ணிக்கு நடுவில் ஒரு மணல் திட்டு இருக்கு. இந்த மணல் திட்டுல ஒரு கலங்கரை விளக்கம் இருக்கு. கலங்கரை விளக்கம், light tower, வாட்சிங் டவர், லைட் டவர். இந்த கலங்கரை விளக்கத்தோட நோக்கம் என்ன உங்களுக்கு தெரியும். கப்பல்கள் வந்து வழி தவறி போயிடாம, பாறையில போய் மோதிராம, எந்த பக்கத்துக்கு வரணுமோ அந்த டைரக்ஷன்ல வர்றதுக்கு வழிகாட்டியா இருக்கிறது தான் அந்த கலங்கரை விளக்கம். இப்ப இந்த கலங்கரை விளக்கத்துல வந்து ஒருத்தர் வந்து இந்த வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. அருமையான ஒரு மனிதன், நல்ல ஒரு உயர்ந்த மனிதன். அவர் என்ன பண்றாரு, ஒரு பெண்ணை விரும்பி அந்த பெண்ணை வந்து திருமணம் செய்யறாரு. திரும்பி விரு விரும்பி திருமணம் செஞ்சா அந்த பெண்ணும் அவரும் சேர்ந்து அந்த கலங்கரை விளக்கத்தை மெயின்டைன் பண்றாங்க. டெய்லி வந்து கலங்கரை விளக்கத்தை சாயங்காலம் எரிய வைக்கிறது, காலையில அதை அணைச்சிட வேண்டியது, இந்த மாதிரியான அதை அதை மெயின்டைன் பண்றது, பாதுகாக்கிறது, அந்த வேலைகளை செய்யறது, சுற்றுப்புறத்தை பாதுகாக்கிறது, அந்த ஏரியா அந்த வேலையை வந்து அவங்க ரொம்ப ரசிச்சு மனம் வந்து சந்தோஷமா செய்யறாங்க. அப்ப இந்த பொண்ணு என்ன பண்ணுது, சும்மா இருக்கிற நேரங்கள்ல எல்லாம் இந்த பொண்ணு இவர் கல்யாணம் முடிச்சுட்டு புதுசா வந்திருக்கிறதுனால அவரை விரும்பி கல்யாணம் முடிச்ச அந்த பொண்ணு, இந்த பொண்ணுக்கு பேரு ஜேக்கப் வாக்கர். Jacob Walker. இந்த பொண்ணு என்ன பண்ணுது, அந்த இடத்துல அழகான பூ பூந்தோட்டங்களை ஏற்படுத்துது. இந்த பூந்தோட்டங்களை ஏற்படுத்தி இவரோட சேர்ந்து நல்ல ஒரு அருமையான காதல் வாழ்க்கை வாழ்ந்து பிறருக்கு உதவக்கூடிய ஒரு நல்ல உயர்ந்த வேலையை செய்கிறாங்க. பாருங்க எப்படி நாலு பேர் வீட்டுக்குள்ள தான் வீட்டுக்குள்ள இருந்துக்கிட்டு தனக்கும் த தன்னை சுற்றி உள்ளவங்களுக்கு மட்டும் நன்மை செஞ்சுக்கிட்டு வேற எந்த வெளியிலையும் போகாம அந்த மாதிரி ஒரு சுயநலம் சுயநலமான ஒரு வேலை இல்லாம வெளியில வந்து சமூகத்துக்கு உலகத்துக்கே பயன் தரத்தக்க வகையில ஒரு கப்பல்கள், பல கப்பல்கள் வரும். பேசஞ்சர் கப்பல் வரும், வியாபார கப்பல்கள் வரும், எண்ணெய் கப்பல்கள் வரும், எவ்வளோ கப்பல்கள் வரும், என்னென்ன பர்பஸ்ல அதுகளுக்கெல்லாம் வழிகாட்டியா அவங்க ரெண்டு பேரும் இருந்து அந்த வேலையை ரொம்ப மனமுவந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது இதுல இவருக்கு வந்து இந்த வேலையில இருந்து வேற ஒரு டிரான்ஸ்ஃபர், அதாவது வேற ஒரு இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர், கலங்கரை விளக்கத்துக்கு. ஆஹ் இவர் அங்க போய் வேலை செய்யறாரு. பார்த்தா அது வந்து இது வந்து மணல் பாங்கான பகுதி. மணல் பகுதியில வந்து கலங்கரை விளக்கம் கட்டியிருக்காங்க. அது நீங்க சென்னையில எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த மாதிரி சில இடங்கள்ல நீங்க வெளி இடங்கள்ல பார்த்துருக்கலாம். அந்த கலங்கரை விளக்கத்துல விளக்கத்துல எல்லாம் ஏறி நம்ம போய் மேலே போய் பார்த்துட்டு வருவோம். மணல் பாங்கான பகுதியில் இருக்கும். ஆனா இப்ப போன இடம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணி, தண்ணிக்குள்ளேயே போகணும், போட்லேயே போகணும். இப்போ நீங்க தாய்லாந்து, பாங்காக்கு இந்த மாதிரி சில ஊர்கள்லாம் போனீங்கன்னா தண்ணிக்குள்ளேயே வாழ்வாங்க, தண்ணிக்குள்ளேயே போவாங்க, தண்ணிக்குள்ளேயே மீன் பிடிப்பாங்க, தண்ணிக்குள்ளேயே உணவு சமைச்சு சாப்பிடுவாங்க, தண்ணிக்குள்ளேயே கொண்டு போய் டீ குடிப்பாங்க, தண்ணிக்குள்ளேயே போய் பூ விற்பாங்க, அடுத்தவங்களுக்கு டிஃபன் விற்பாங்க, தண்ணிக்குள்ளேயே அவங்களுடைய வாழ்க்கை அமையும். அது மாதிரி இந்த இடத்துக்கு போறாரு. இந்த இடத்துல வந்து கலங்கரை விளக்கம் தண்ணிக்குள்ள இருக்கு. இந்த பொண்ணுக்கு பிடிக்கல. என்னங்க அது வந்து நல்ல பிளைன்ஸ்ல இருந்தோம், நல்ல நல்ல சமதளத்துல இருந்தோம், தண்ணிக்குள்ள இருக்கமேங்க, என்ன தண்ணிக்குள்ள இருக்கிறது எப்படிங்க அப்படின்னு ரொம்ப இவங்க சங்கடப்படுறாங்க. இந்த பொண்ணு ஜேக்கப் வாக்கர் அவர் சொல்றாரு, அந்த வேலையும் அருமையான வேலை தான், இந்த வேலையும் நல்ல வேலை தான், இந்த வேலையிலையும் நம்ம என்ன பண்றோம், மற்றவங்களுக்கு நன்மை செய்யற மாதிரியான வேலை தானே நம்மளுக்கு கடவுள் கொடுத்துருக்காருல்ல, அப்போ இந்த வேலையை நம்ம மன உமந்து செய்ய வேணாமா வாப்பா அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சந்தோஷமா ஒருத்தர் ஒருத்தர் காதலிச்சுக்கிட்டு, ஒருத்தர் ஒருத்தர் அன்பு செலுத்தி கொண்டு, ஒருத்தர் ஒருத்தர் புரிதலோட அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஏரியாவுக்கு போய் நாலு வருஷம் ஆச்சு, எதுவுமே நடக்கலை. இப்போதான் நடக்குது. நடக்காத நடக்கும்ல உங்களுக்கு. அதான வாழ்க்கையிலே அந்த விதி டேர்னிங் பாயிண்ட்டு. ஒரு நாள் இருமுறாரு இவர், இந்த இந்த பொண்ணோட கணவர் இருமுறாரு. இருமும் போது அவருக்கு காய்ச்சல் வருது. சரி காய்ச்சலா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா அவரை அவரை க படகுல கொண்டுட்டு போறாங்க. படகுல தான் அந்த ஏரியாலேருந்து மூவ் பண்ணிட்டு போறான். இவரை கொண்டு போய் ட்ரீட்மெண்ட் கொண்டு போயிட்டு வரோம் அப்படின்னு போனா, படகுல கொண்டு போனா ஹாஸ்பிட்டலில் போனால் இவருடைய நுரையீரல் இருக்கு பாருங்க, நுரையீரல் வந்து தண்ணி நீர் கோர்த்து நிமோனியா ஃபார்ம் ஆயிடுச்சு. நிமோனியா காய்ச்சல். நிமோனியா காய்ச்சல்னா உயிர் பிழைக்கிறது ரொம்ப கஷ்டம் கஷ்டம். தூக்கி தூக்கி போடும், பயங்கரமா தூக்கி அடிக்கும். ஆஹ் நேதாஜிக்கு வந்துருந்துச்சு, நிறைய பேருக்கு வந்துருந்துச்சு நிமோனியா காய்ச்சல். அந்த மாதிரி இந்த காய்ச்சல் வந்து பகத்சிங்லாம், பகத்சிங், ராஜகுரு, சுகதேவ்லாம் ஜெயிலில் இருக்கும்போது தண்ணியவோ பாலவோ குடிக்க மாட்டாங்க, உண்ணாவிரதம் இருப்பாங்க. அப்போ ஜெயிலர்ஸ் என்ன பண்ணுவாங்க, டியூப்பை உள்ளே விட்டு அவங்க அந்த டியூப் வழியாக பாலையும் தண்ணியும் உள்ளே விட்டுருவாங்க. அப்போ இவங்க அந்த அதை குடிக்க மாட்டேன்னுவாங்கல்ல, இவங்க உணவு குழாயில் போகிற அந்த பால் இல்லை தண்ணி என்ன பண்ணும், சுவாச குழாயில் போயிடும். அந்த சுவாச குழாய்க்கு தண்ணி போயிருச்சுன்னா அது போய் அவருடைய நுரையீரலை தாக்கிடும். நுரையீரலை தாக்கிட்டா அப்பா நிமோனியா காய்ச்சல் தூக்கி அடிக்குமா, வாரி வாரி அடிக்குமா, பயங்கரம். அது அது அனுபவிச்சவங்களுக்கு தான் தெரியும். அந்த நிமோனியா காய்ச்சல் இவர் ஈரத்திலேயே இருந்ததுனால இவர் நுரையீரல் கெட்டு போய் பலவீனம் ஆயிட்டார். ஹாஸ்பிட்டலில் எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்க்குறாங்க, காப்பாற்ற முடியல. காப்பாற்ற முடியலன்னதான் ஒரு நாள் அப்படியே ராத்திரி கொண்டாடுறாங்க. இந்த அம்மா அப்படியே அந்த கடற்கரை அந்த கலங்கரை விளக்கத்துக்கிட்ட கீழே இருந்து அந்த படகை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த படகுல இருந்து வர்றவங்க சொல்றாங்க, மிஸ்டர் ஜேக்கப் வாக்கர் அப்படின்றாங்க. Yes, I am here, what you are coming to say? என்ன சொல்ல வர்றீங்க? We are sorry to say that your husband is passed away. ரொம்ப வருத்தத்தோட சொல்றோம், உங்க கணவர் இறந்துட்டாரு, எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் கொடுத்தோம், இறந்துட்டாரு அப்படின்னு அப்படியே அழுகுறாங்க. அழுகு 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 அழுகுறாங்க. நாள் கணக்கு அழுகுறாங்க, வார கணக்கில் அழுகு அழுகுறாங்க. அப்புறமேட்டு அழுகையெல்லாம் தொடச்சிட்டு அப்படியே அவர் அவர் சொன்னதை நினைக்கிறாங்க. அவர் அந்த அவர் ஹஸ்பண்ட் அவங்க இருக்காங்கல்ல, இந்த ஜேக்கப் பாக்கர், திருமதி ஜேக்கப் பாக்கரோட ஹஸ்பண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போனார் பாருங்க நோயோட. அப்போ போகும்போது அவர் சொல்றாரு, இந்த விளக்கை பார்த்துக்கொள், எதை கலங்கரை விளக்கை அணையாமல் பார்த்துக்கொள். அதான் அவர் சொல்லிட்டு போன வார்த்தை. அது அவங்க மனசுல அப்படியே இருக்கு. ரைட், கணவர் இறந்துட்டாரு, இறந்தவருக்காக நம்ம துக்கம் அனுபவிச்சாச்சு, துக்கத்திலேயே நம்ம வாழ்ந்திருந்தோம்னா நம்மளை நம்பி ஒரு பெரிய சமுதாயமே காத்திருக்கு. தினமும் கப்பல் வருது, இந்த விளக்கை பார்க்குது, அது வழியை விட்டு கரெக்டான வழிக்கு போகுது, தன்னுடைய துறைமுகத்துக்கு போகுது. ஆஹ் எந்த துறைமுகத்துக்கு போகணும்னு கேப்டன் அந்த வெளிச்சத்தை பார்த்ததுதான் முடிவு எடுப்பாரு. இனிமே நம்ம இருக்க முடியாது அப்படின்ட்டு இந்த அம்மா தன்னுடைய வேலையை தொடங்குறாங்க. அப்ப சொல்றாங்க, அப்ப என்ன சொல்ல வர்றாங்கன்னா, நீ இறந்தவன் வந்து அவனுடைய செயலை செஞ்சுட்டு இறந்து போயிட்டார், அவர் இறந்து போயிட்டார். அவர் செயலை அவர் அவர் தன்னால முயன்ற அளவு தனக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அந்த வேலையை செஞ்சுட்டு அவர் இறந்து போயிட்டார். அவருக்காக ரொம்ப துக்கம் அனுஷ்டிக்காத, ரொம்ப துக்கம் அனுஷ்டிச்சேன்னா இறந்தவர் ஒருவேளை அவர் பார்க்கிறாருன்னு வைங்க, அவர் ஆன்மா பார்க்குதுன்னா ரொம்ப வருத்தப்படுவாரா, என்னையா அது இப்படி அலங்கோலம் பண்றாங்களேயா, நான் செத்துட்டேன்னு சொல்லி இப்படி ஆர்ப்பாட்டம் பண்றாங்களே, இப்படி அழுது ஆர்ப்பாட்டம் பண்றாங்களே, தன்னை அவமரியாதை பண்ண மாதிரி கூட இருக்கும், பூமியில உள்ளவங்களையும் நீங்க அவமரியாதை பண்ண மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல்றாங்க, இறந்தவன் அவன் அவன் பஸ்ல போறோம், அவருடைய ஸ்டாப் வந்தவொடனே இறங்கிட்டாரு. அடுத்து நம்ம ஸ்டாப் வரப்போகுது, எப்ப வருதுன்னு தெரியல, அது காலமும் நேரமும் தான் சொல்லும். அவர் இறங்கிட்டாரு, அது மாதிரி இறங்கி போயிட்டாரு. அதுக்காக ரொம்ப வருத்தப்பட்டு உன்னையவே நீ அழிச்சிக்காத, உன்னைய அழிக்காம ரெண்டாவது உனக்காக கொடுக்கப்பட்டிருக்கு பத்தியா. நிறைய பேரு நீங்க பாத்தீங்கன்னா கணவர் இறந்துருவாரு, ஒரு வரகு கடை வச்சிருப்பாங்க, அந்த வரகு கடையை நடத்துவாங்க. ஆஹ் கணவர் இறந்துருப்பாரு, டீ கடையை நடத்துவாங்க. நான் பாக்குறேன், எங்க ஏரியால ஒரு டீ கடையை நடத்துவாங்க. ஒரு லேடி டெய்லி காலையில அவர் அஞ்சரை மணிக்கு வந்து அந்த அந்த கடைக்காரர் வந்து பாலை காய்ச்சி டீயை போட்டு எல்லாரும் கொடுப்பாரு. ஒரு பத்து பேர் டீ குடிப்பாங்க. இப்ப அந்த அந்த லேடி வந்து அவங்க கண மனைவி வந்து அந்த வேலையை செய்யறாங்க. பையன் பொண்ணெல்லாம் காலேஜ் படிக்கிறாங்க. அவர் விட்டு சென்ற பணியை தொடர்ந்து செய்யுங்கள். அவர் என்ன செஞ்சிருப்பாரு? அவர் ஒரு ஒரு பள்ளிக்கூடம் நடத்திக்கிட்டு இருப்பாரு. அந்த பள்ளிக்கூடத்தை நீங்க நடத்துங்க. அவர் ஒரு ஆர்பனேஜ், ஒரு அனாதை இல்ல நடத்திக்கிட்டு இருப்பாரு, அதை நீங்க நடத்துங்க. அவர் ஒரு டைரி ஃபார்ம் நடத்திக்கிட்டு இருப்பாரு, எது ஒரு மாட்டு பண்ணை, அதை நீங்க நடத்துங்க. அவர் ஒரு பவுல்ட்ரி ஃபார்ம் நடத்திக்கிட்டு இருப்பாரு, அதை நீங்க ஒரு கோழி பண்ணை நடத்துவாரு, அதை நீங்க நடத்துங்க. எதை அவர் நடத்தினாரோ அதை நீங்க நடத்துங்க. அதுக்கு பின்னாடி, அவருக்கு பின்னாடி அந்த நிறுவனமோ அந்த பள்ளிக்கூடமோ அந்த அமைப்போ அது மூடிடப்படாம தொடர்ந்து நடத்துறது தான் இறந்தவருக்கு நாம் செய்யும் மிகச்சிறந்த மிக உயர்ந்த ஒரு காரியமாகும். அது ஒரு காணிக்கை. மதுரையில பதி மதுரையில பரம் பரமசிவம்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பர் மதி பரமசிவம் சொல்லிட்டு புகழ் ஜிம்முன்னு நடத்திக்கிட்டு இருக்காரு. ப பசுமலையில இருக்காரு. புகழ் ஜிம்முன்னு வச்சிருக்காரு, பக்கத்துலயே ஜிம்மு வச்சிருக்காரு, ஸ்டுடியோ வச்சிருக்காரு. அன்பார்ச்சுனேட்டா இளம் வயசு தான், ஏன் வயசு கூட கம்மி தான், ஐம்பது வயசுல இறந்து போயிட்டாருங்க. ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டாரு. அவங்க மனைவி, நாங்களாம் போயிருந்தோம். அவங்க மனைவி இப்ப அவர் இறந்து போயிட்டாருன்னு வருத்தப்பட்டாங்க. ஆனா இப்ப அழகா அவங்க அந்த ஜிம்மை நடத்துறாங்க, அந்த ஸ்டுடியோவை அவங்க நடத்துறாங்க. அவர் கணவர் இறந்து போன உடனே அவருடைய மகன் அழகா சோப்பா இருக்கான். இப்ப கூட மதுரையில ஆனழகன் போட்டியில அந்த பையன் போட்டியில கலந்துக்கிட்டான். ஃபர்ஸ்ட் வாங்கினான். மெடிக்கல் காலேஜில் சேர்ந்த பையன், மெடிக்கல் காலேஜில் செகண்ட் இயர் படிக்கிறான். அவனும் ஆனழகன் ஜிம்முக்கு போய் எக்ஸசைஸ் செஞ்சு போட்டியில கலந்துக்கிட்டு ஜெயிக்கிறான். அவங்க பார்த்து சந்தோஷப்படுறாங்க. எப்படி அவங்க கணவர் எதை விட்டு சென்றாரோ அந்த பணியை அவங்க தொடர்ந்து செய்யறாங்க. ஓன்னு ஒப்பாரி வச்சுட்டு ஓரத்துல போறதில்ல, அந்த சொத்தெல்லாம் வித்துவிட்டு நல்லா தின்னு தீர்த்துட்டு அழிஞ்சு போறது இல்லை. நிறைய பேர் அப்படி செய்யறாங்க. அதை செய்யாம இருக்கா செய்யறாங்க. ஸ்டாப். இப்ப இந்த அம்மா வந்து அவருடைய அவருடைய தொழிலெல்லாம் செஞ்சு அவருடைய கொள்கையெல்லாம் நிறைவேற்றுறாங்க. அவர் இப்ப அவங்க இவங்க என்ன நினைக்கிறாங்க, அந்த ஆன்மா இப்போ வந்து விழித்திருக்கிறதா, அந்த ஆன்மா இப்போ அதை பார்த்தா எவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஆஹா, நான் விட்டு சென்ற பணிகளை என் மனைவி செவ்வனே மேற்கொள்கிறாளே, எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ உயர்ந்த விஷயம், எவ்வளோ பாராட்டத்தக்க விஷயம். ஓன்னு ஒப்பாரி வைக்காம அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணாம அந்த இடத்த விட்டு அந்த இடம் பிடிக்கலன்னு சொன்னவ, தண்ணிக்குள்ளேயே இருந்தா எனக்கு சங்கடமா இருக்குங்கன்னு சொன்னவ, அந்த இடத்த விட்டு ஒப்பாரி வச்சு ஓடி போயிருக்கலாம்ல. அதெல்லாம் பண்ணாம அவங்க மன உறுதியோடு இருந்தாங்க. இதை வந்து அவங்க வந்து இந்த லேடி வந்து அவங்க நிருபர்களுக்கு சொல்றாங்க அவங்களுடைய கடந்த காலத்த வாழ்க்கையை. இந்த நிருபர்கள்ட்ட சொன்ன உடனே இது வந்து அமெரிக்கால லட்சக்கணக்கான பிரதிகள் காப்பி எடு காப்பி எடுத்து இந்த லேடியோட ஜேக்கப் பேக்கரோட, திருமதி ஜேக்கப் பேக்கரோட வந்து ஸ்டோரி வந்து லட்சக்கணக்கான பிரதிகள் விற்கிது. எல்லாரும் படிக்கிறாங்க. இது எல்லாரும் படிச்சா இது படிக்கிறாங்க. அப்ப வந்து ஒரு சர்ச்சு பாஸ்டர் அவர் என்ன பண்றாரு, அவரு அவரு அவர் ஆலயத்துல வந்து உட்காந்துருக்காரு. அப்ப அவருக்கு நிறைய தபால் வருது. அப்ப அந்த தபால்ல ஒரு பெண்ணு ஒரு பெண்ணு எழுதியிருக்கு, கண்ணீரோடு எழுதியிருக்கு. செகண்ட் வேர்ல்டு வார் டைம், நல்லா கவனிங்க, second world war time, Pacific பெருங்கடல். பசிபிக் பெருங்கடல் ஏற்கனவே நான் சொன்னேன், பசிபிக் பெருங்கடல்னா ரொம்ப அமைதியா இருக்கும். மெகலன் அது வழியா போகும்போது அந்த கடல் வந்து ரொம்ப அமைதியா இருந்துச்சு. ஆனா எவ்வளவு அமைதியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் பசிபிக் ஓசன்னு பேர் வச்சிருக்காங்க. உலகத்துல நிறைய ஓசன்ஸ் இருக்கு, அட்லாண்டிக் ஓசன், இந்தியன் ஓசன், ஏகப்பட்ட ஓசன்ஸ் இருக்கு. அதுல இந்த பசிபிக் ஓசன், இந்த பசிபிக் ஓசன்ல செகண்ட் வேர்ல்டு வார்ல கப்பல்ல வந்து கேப்டனா, வார்ஷிப்ல வந்து கேப்டனா ஒர்க் பண்றாரு. ஒருத்தர் ஒரு ஒரு ஆண் அழக ஒர்க் பண்றாரு. அவரை ஃபைட்ல ஷூட் பண்ணி கொண்டுட்டாங்க. எதிரி ஷூட் பண்ணி கொண்டாங்க. இவன் அமெரிக்கன் கேப்டனு, சுட்டவன் யாரு? ஜெர்மன்ஸா தான் இருப்பான், ஜெர்மன்ஸா இருப்பான், இல்லாட்டினா ஜாப்பனீஸா இருப்பான். யாரோ ஒருத்தன் ஷூட் பண்ணி கொண்டுட்டாங்க, எதிரி சுட்டு கொண்டுட்டாங்க. இப்போ இன்னும் மூணு வாரத்துல அந்த பையன் அவனுக்கு வந்து கல்யாணம் நடக்க போகுது. அந்த பொண்ணு இவனவே நினைச்சு வாழ்ந்துகிட்டு இருக்கா, அழகா லவ் பண்றா, அவ்வளோ சந்தோஷமா இருக்கா, இவனோட வாழ்ந்த மாதிரியே அவ இருக்கா. அப்படியே இறந்து போயிட்டான்னு கேள்விப்பட்ட உடனே அவ்வளோ அழுக, அவ்வளோ கவலை. வாழ்க்கையில இனி நம்ம உயிரோட இருந்து என்ன பிரயோஜனம்? நம்ம உயிருக்கு உயிரா காதலிச்ச, நம்ம உயிருக்கு உயிரா அன்பு செலுத்தின, நம்ம நேசித்த நம்ம கணவர் நம்மளை விட்டு போயிட்டாரு, இனி என்ன நம்ம வாழ்க்கை அப்படின்ட்டு நம்ம ரொம்ப சோகத்துல இருக்காங்க. சோகத்துல இருக்கும்போது சரி சர்ச்சுக்கு போறோம்ல, அந்த சர்ச்சு பாஸ்டருக்கு ஒரு கடிதம் எழுதுவோம்னு சொல்லிட்டு அந்த பாஸ்டருக்கு, பாஸ்டர் ஜேம்ஸ் கார்டன் ஹில்கி அவர் பேரு, ரெவரண்ட் ஜேம்ஸ் கார்டன் கில்கி கில்கி அந்த ஜேம்ஸ் கார்டனுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாங்க. இந்த மாதிரி ரொம்ப கவலையா இருக்கேன், ரொம்ப கவலையா இருக்கேன். நான் நேசித்தவர், நான் பரிபூர்ணமா நேசித்தவர், அன்பு செலுத்தினவர், உயிருக்கு உயிரா அன்பு செலுத்தினவர் என்னை விட்டு போயிட்டாரு. நான் என்ன செய்யறது, அடுத்து நான் என்ன செய்யணும்னு எனக்கு தெரியலையா, அப்படி நான் வேதனையில இருக்கேயா, எனக்கு ஒரு நல்ல ஆறுதலான ஒரு பதில் சொல்லுங்க, ஒரு கடிதம் எழுதுங்க அப்படின்றாங்க. அவங்க சொல்றாங்க, அப்ப இந்த ஜேம்ஸ் கார்டன் கில்கின்றவர் அந்த பாஸ்டர் பார்க்குறாரு, இறந்தவங்கக்கிட்ட வந்து என்ன ஆறுதல் சொல்றது? இறந்தவங்களுக்கு இற- ஒரு வீட்டுல துக்கம் நடக்குதுன்னா நீங்க போய் என்ன ஆறுதல் சொல்ல முடியும்? என்ன ஆறுதல் சொன்னாலும் இறந்த ஒரு இறந்த உயிரை திரும்ப கொண்டு வந்துட முடியுமா? அஹ்? எ- என்ன சொன்னாலும் அஹ், ஒரு சின்ன குழந்தை இறந்தாலும் சரி அவங்களுக்கு அது பெரிய விஷயமா இருக்கும். ஒரு அப்பா இறந்தாலும் சரி அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருக்கும். ஒரு எண்பது வயசு தாத்தா இருந்தாலும் அவங்களுக்கு பெரிய விஷயமா இருக்கும். நம்மளுக்கு அது சாதாரணமா இருக்கும். அவங்ககிட்ட போய் அவங்க துக்கத்தை நிவர்த்தி பண்றதுக்கு என்ன ஆறுதல் சொல்றது? அப்படியே வேதனையோட உட்காந்துருக்காரு. கடவுளே, இதுக்கு என்ன பதில் சொல்றது அப்படிங்கும்போது இவர் வந்து அடுத்த நாள் பிரசங்கம் பண்றதுக்காக தான் எடுத்து வச்சிருக்காரு. இந்த இதை எதை எடுத்து வச்சிருக்காரு? இந்த ஜே இந்த ஜேக்கப் பார்க்கர்னு இந்த பெண்ணு, இந்த கணவர் இறந்தாரு பாருங்க, ஹார்ட்ல லங்ஸ்ல கேன்சர் இதாகி நிமோனியா வந்து இறந்தார் பாருங்க. அந்த கலங்கரை விளக்கத்தோட அந்த மெயின்டெனன்ஸ் சூப்பர்வைசர் அந்த அந்த பெண்ணோட வாழ்க்கைய இந்த பெண்ணுக்கு உதாரணமா சொல்றாரு. இதை நீ எடுத்துக்க, இந்த உதாரணத்தை எடுத்துக்க. ஆஹ், அமெரிக்கா பூரா அதை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ், என்ன இப்ப உனக்கு நான் என்ன பதில் சொல்லணும் அம்மா? உனக்கு நான் என்ன பதில் சொல்லணும்? ஒரே ஒரு பதில் தான். ஆஹ், உன் கணவன், நீ உயிருக்கு உயிராய் நேசித்த கணவன், நீ உயிருக்கு உயிராய் அன்பு செலுத்திய கணவன், நீ பரிசுத்தமாய் காதலித்த கணவன் உன்னை விட்டு போயிட்டாங்கல்ல, அவர் என்ன என்ன செஞ்சாரோ, என்ன விட்டுட்டு போயிட்டாரோ அதை நீ தொடர்ந்து செய். ஆஹ் அதை நீ தொடர்ந்து செஞ்சேன்னா அதை நீ அவருக்கு வந்து மரியாதை செலுத்துறது ஒண்ணு, அவருக்கு அன்பு செலுத்துறது ஒண்ணு. அவரை நீ அவருக்கு அவரை நீ உண்மையிலேயே நேசிக்கிற, அவரை கரெக்டா இருக்க. ஏன்னா சில பேரு அப்பா குட் பைப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கும் நம்மளுக்கும் ஏணி வச்சாலும் எட்டாதுப்பா, அவர் வேலை வேற நம்ம வேலை வேறன்ட்டு இவங்க ஒரு லைன்ல போயிடுவாங்க. அதனால அவர் இவர் எழுதுறாரு, உன் கணவர் என்ன வேலையை விட்டு சென்றாரோ அவரு, நான் ஏற்கனவே சொன்னேன் பாருங்க, அவர் ஒரு பள்ளிக்கூடம் நடத்திருக்கலாம், ஒரு ஆர்பனேஜ் துவங்க துவங்க இருந்திருக்கலாம், ஒரு முதியோர் இல்லம் துவங்க இருக்கலாம், ஒரு என்னது ஏழைகளுக்கு ஏதாவது ஒரு விடுதிகள் ஆரம்பிக்க இருக்கிறதுக்கலாம், இல்லைன்னா ஒரு நிறுவனத்தை நடத்த ஆரம்பிச்சுக்கலாம். ஏகப்பட்ட வேலைகள் ஒரு மனிதன் செய்யணும்னு நினைச்சுக்கிட்டு இருப்பான்ல, அவன் என்ன செய்யணும்னு நினைச்சானோ, அவனுடைய கொள்கைகள் என்ன இருக்கோ, அவனுடைய நோக்கம் என்னவா இருக்கோ, அந்த நோக்கத்தை நீங்க நிறைவேற்றுங்க. அந்த நோக்கத்தை நீங்க நிறைவேற்றுனீங்கன்னா அதுவே அவனுடைய ஆன்மா ரொம்ப சாந்தி அடையுமா. அந்த ஆன்மாவுக்கு வந்து இப்ப நம்ம பலவிதமான இது செய்யறோம் பாருங்க. இப்ப நம்ம வந்து அவருடைய விருப்பமான சாப்பாடை வைக்கிறோம், அவருக்கு துணிமணி வைக்கிறோம், அவர் சிகரெட் குடிச்சாருன்னா சிகரெட் வைக்கிறோம், சுருட்டு குடிச்சாருன்னா சுருட்டு வைக்கிறோம், அவர் ஒரு ஸ்வீட்டு சாப்பிட்டாருன்னா ஸ்வீட் வைக்கிறோம். இதெல்லாம் அவருக்கு அவர் ஆன்மாவை வந்து திருப்தி அடைக்க விட்டுறாது. நம்ம மண்டி போட்டு நூறு பேருக்கு சோறு போட்டாலும் கூட அவருக்கு வந்து அன்னைக்கு கடவுளை கும்பிட்டு பல பேருக்கு உதவி செய்யறது, அன்னதானம் செய்யறது கூட எல்லாம் கூட பெரியதா இருக்காது. அவர் என்ன ஒரு பணியை விட்டு சென்றாரோ அந்த பணியை நீங்க தொடர்ந்து செய்ய, நீங்க தொடர்ந்து செஞ்சீங்கன்னா அது அவருக்கு ரொம்ப மேலானதா இருக்கும். ஆஹ், நாளைக்கு நீங்க போய் அவரோட, நம்மளும் தானே போக போறோம் நாளைக்கு, நாளைக்கு நாமும் அந்த இடத்துக்கு அவரோட இடத்துக்கு போகும்போது அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். ஆகா, நான் விட்டு சென்ற பணியை நீ தொடர்ந்து நடத்திட்ட, கங்க்ராச்சுலேஷன்ஸ், வாழ்த்துக்கள் அப்படின்பாரு, சந்தோஷமா இருப்பார். ஆகவே இந்த நேரத்துல நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நீங்கள் ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அதை வந்து ரொம்ப துக்கமா கொண்டாடி அவரை அசிங்கப்படுத்திடாதீங்க. துக்கத்தை கொஞ்சம் துக்கம் ஓவர் அனுசரிக்கிறேன்னு அவரை ஏளனப்படுத்திடாதீங்க, அவங்கள அவமானப்படுத்திடாதீங்க. அவருக்கு உங்களுடைய இப்போ உதாரணமா உங்களுடைய த தகப்பன் உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், உங்க தாய் உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம், உங்களுடைய நண்பர் விட்டுட்டு போயிருக்கலாம், உங்க மனைவி விட்டுட்டு போயிருக்கலாம், மகன் விட்டுட்டு போயிருக்கலாம். யாராவது விட்டுட்டு போயிருந்தாலும் அவங்க என்ன நினைச்சிருந்தாங்க, அஹ், அவங்களுடைய நோக்கம் என்னவா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஒரு சின்ன துளியவாவது நீங்க நினைப்புங்க. ஏன்னா இப்போ ஒரு சிலர் ஒரு கோவில்ல போய் ஒரு சின்ன ரோஜா பூ வைப்பாங்க, ஒரு சின்ன பூ போடுவாங்க, அது சின்ன வேலையை எங்க அப்பா செஞ்சாரியா அப்படின்னு போய் அதை செய்வாங்க. அஹ், அது மாதிரி ஒரு சின்ன வேலையை உங்களுக்கு தெரியாது இல்லை, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்ய. இறந்து போறவனை நினைச்சு நீங்க ஓவரா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அவரை அவமானம் பண்ணிடாதீங்க, அவரை அவமரியாதை பண்ணிடாதீங்க. அது இறந்தவருக்கும் நல்லது இல்லை, உயிரோட இருக்கிறவருக்கும் நல்லது இல்லை. கௌரவமானது என்ன அப்படின்னா உயர்ந்த செயல்களை நம்ம செய்யணும். அவர் விட்டு சென்ற பணிகளை எப்படி ஒரு கலங்கரை விளக்கத்தை திருமதி ஜேம்ஸ் வாக்கர் தொடர்ந்து நடத்துறாங்களோ அதன் மூலமா எவ்வளோ கப்பல்கள் வழி நடத்தப்படுது. அஹ், அது மாதிரி நீங்களும் நிறைய பேருக்கு வழி நடத்துறவரா, அஹ், ஒரு கொள்கை உள்ளவரா, ஒரு கோட்பாடு உள்ளவரா நீங்க வாழணும் அப்படின்னு நேரத்துல நான் கேட்டுக்கிறேன். அதான் இந்த ஸ்டோரியோட கான்செப்ட். அதுதான் நான் சொல்லலை, இந்த ஸ்டோரி சொல்லுது. அப்படி நீங்க ஒரு கொள்கை உடையவரா, கோட்பாடு உடையவரா நீங்க மாறணும் அப்படின்னு சொல்றாங்க. நன்றி. இது உங்களுக்கு ப- ப- பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கீப் ஆன் வாட்சிங் me, keep on supporting me. தொடர்ந்து இந்த வீடியோஸ்லாம் பாருங்க, உங்க கமெண்ட்ஸ் கொடுங்க. நீங்க வந்து எனக்கு வந்து ப்ரிஸ்கிரைப் இது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அஹ் எல்லா பட்டனையும் அமுக்குங்க. Thank you, thank you. Good night, good morning.